Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் நான்காம் நாள், அமாவாசை திதி மதியம் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை. விசாகம் நட்சத்திரம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஏதேனும் ஒரு பொருளை வாங்குவதற்கோ அல்லது ஒரு பொருளை விற்று அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உயரிய நாளாக அமையும். மேலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நட்பு உறவின் மூலமாக புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாகவும் அமைந்திருக்கிறது என்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. நீச்சனாக இருக்கிறார், அமாவாசையாக இருக்கிறார். கார்த்திகை அமாவாசை இருக்கிறதுலே இந்த அமாவாசை தான் பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணும்னு பார்த்தா, ஆனாலும் உங்களுக்கு உச்ச குரு அவர் இங்கே அங்கே பார்க்கறதுனால, உச்சமான குரு பகவான் இப்போது சூரிய சந்திரர்களை பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு சாதாரண இயல்பான நாளாகவே இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். சந்திரன் எட்டில் மறைந்து பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால மனசு கொஞ்சம் லேசாக தடுமாற்றமாக இருக்கும். ஆக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அதை தாண்டி பெரிய கெடுதல்கள் கண்டிப்பாக வராது. தொழில்துறை அமைப்புகள், வேலை அமைப்புகளில் கொஞ்சம் மனசு தடுமாறுவீங்க. ஒரு முடிவெடுக்கிறதுக்கு தயக்கங்கள் இருக்கும். அதனால் வந்து எதையுமே தள்ளி வைக்க வேண்டிய நாளாக பணம் சார்ந்த விஷயங்களில் பிறரை நம்பாமல், இந்த இந்த மாதிரியான சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு ஃபேக்கான நியூஸுகளை சேர கேட்காம, ஒரு ஓடிபி சொல்கிறது, அது சொல்கிறது, இது சொல்கிறதுல கவனங்கள், நம்மளை பயப்படுத்தி அதன் மூலமாக பணத்தை பறிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த சந்திராஷ்டம நாளில் நடக்கும்ன்றதுனால எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கும் நாளைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்களான இன்றை. ரிஷபராசிக்காரர்களுக்கு மாரகாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல நீச்சம் என்கின்ற அமாவாசை நிலைமையோடு அடைஞ்சிருக்கிற கார்த்திகை அமாவாசை நாள் இன்னைக்கு. ஆனாலும் பாருங்கள், மூணாம் இடத்துல அப்படியே உச்சகுரு இருந்து அங்கே பார்க்கறதுனால குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கூட்டாளிகளால் கொஞ்சம் மன வருத்தம் இருந்தால் கூட சமாளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, பங்கு தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்காது. நட்புகள்கிட்ட கூட கொஞ்சம் ரொம்ப நல்லா உறவாக பழகிறவங்க இன்றைக்கி ஒரு ஹெல்ப்பை எதிர்பார்த்து அவர் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறத பார்த்து லேசாக கொஞ்சம் தயக்கத்தில் இருப்பீங்க. என்னையா அது, இவருக்கு நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், நமக்கு ஒரு அர்ஜென்ட்டு, அவரால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை தான் கேட்குறோம், இதுக்கு கூட அவர் அவாய்ட் பண்ணுறாரு, அவருக்கு மனசு இல்லைன்னு நல்லா தெரியுதேன்னு சொல்லிட்டு சில நட்புகள் உறவுகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
ஏதாவது ஒன்று கிடைக்கலன்னா கூட சிலரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடிகிறது இல்லையா? வாழ்க்கையில் வந்து நட்பாகவோ உறவாகவோ இருக்கக்கூடிய ஒருவர் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியன்றது இன்றைக்கி ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக அடையாளம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு மட்டும் கொஞ்சம் யோசனையாகவே இருப்பீங்க. இதை எப்படி செய்கிறது எப்படி, இதை எப்படி செய்கிறது எப்படி, இந்த மாதத்தில் இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம், அந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம்ட்டு பகல் முழுக்க கொஞ்சம் யோசனையாகவே போகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு நீச்ச நிலையில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறார், கூடவே அமாவாசையில் இருக்கிறார். ஆனாலும் உச்சகுருவின் பார்வை இரண்டாம் இடத்திற்கு இருக்கிறதுனால எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிரிகள்கிட்ட இருந்து கூட பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு உண்டு. ஏதாவது ஒரு வகையில் வெளியில் சொல்ல முடியாத வகையில் பண வரவுகள் இன்றைக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு வரும். அது நேர்மையான வழியாக தான் இருக்கும். இருந்தாலும் கண்ணு பற்றக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? இந்த இடத்துலேருந்து காசு வந்துருச்சு, நம்ம மற்றவங்கக்கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்க, உனக்கு அங்கேயே இருந்து காசு வந்துருச்சா என்கின்ற மாதிரியாக யார் கண்ணு நல்ல கண்ணு, யார் கண்ணு நொல்ல கண்ணுன்னு தெரியல என்ற மாதிரியாக சில விஷயங்களை ரகசியமாக வைத்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாட்பட்ட நோய் அமைப்புகள், ஒரு நோயை பற்றி பயந்துக்கிட்டே இருந்த நிலைமைகள்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, கொஞ்சம் ஆரோக்கியமாக நல்லா இருப்போம், இந்த மருத்துவ முறை நமக்கு நல்லது, இந்த டாக்டர்கிட்ட போகலான்ற மாதிரியாக நோய் தீரக்கூடிய அமைப்பு ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் சில வைத்திய முறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகளையும் எதையும் சீர்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு அமாவாசை அமைப்பில் நீச்ச நிலைமையில் இருக்கிறார். உண்மையிலே கடகராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை வந்துட்டாலே நல்லா நோட் பண்ணி பாருங்கள், வருஷா வருஷம் அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் கொஞ்சம் லேசாக நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ராசியிலேயே உச்சகுரு இருக்க ராசிநாதனை உச்சகுரு பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். கெடுதல்கள் எதுவும் த நடக்காமல் அப்படியே தடுத்து நல்லவைகளை மட்டுமே அனுமதிக்கக்கூடிய குருவின் பார்வை இப்போது ராசிநாதனுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் இருப்பதால் பெரிய சோதனைகள்லாம் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்குங்க. மனசில் குழந்தைகளை பற்றி மட்டும் லேசாக ஒரு கவலைகள் இருக்கும். அந்த குழந்தைக்கு இது ஆகலையே, இந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகலை, இது கொஞ்சம் செட்டில் ஆகலை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, ஏற்கனவே பண்ண உதவியை கூட அந்த குழந்தைகள் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. தலைமுறை இடைவெளின்னு சொல்கிறோமே, தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய, அம்மாவுக்கும் மகளுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்முடைய காலம் வேறு, இவர்களுடைய காலம் வேறையாக இருக்குது. எப்போ பாரு இன்டர்நெட்டு ஃபோனு அப்படின்னு அவங்க ஒரு தனி வேர்ல்டில் இருக்கிறாங்க. அவங்க வேர்ல்டுக்கு நம்ம போக முடியல, நம்ம வேர்ல்டுக்கு அவங்கள இழுக்க முடியலன்ற மாதிரியாக குழந்தைகளை பற்றி மட்டும் லேசாக மனக்கவலைகள் இருந்தாலும் கூட கடைசியில் கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க புத்திசாலிங்க தான், சமாளிச்சுக்கோ அப்படின்ற அந்த மனக்குழப்பமும் தீரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு நான்காம் இடத்துல நீச்சம் அமாவாசை, ஆனால் குரு பார்வையில் இருக்கக்கூடிய விதி விலக்கான நல்ல நாள் இன்றைக்கு. சிலருக்கு இன்றைக்கு வீடு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவலைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு அம்மாவுடைய உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அம்மா நம்ம ஒன்று சொல்லி செய்ய மாட்டேன்றாங்களே, அண்ணனை நம்புகிறாங்க, அக்காவை நம்புகிறாங்க, தம்பி தங்கச்சியை நம்புகிறாங்க, நம்மளை நம்ப மாட்டேன்றாங்களே, யார் நல்லவங்க கெட்டவங்கன்றது அம்மாவுக்கு தெரிய மாட்டேங்குதே, அம்மாவுடைய அந்த அனுமதி அம்மாவுடைய இது இருந்தால் இப்போ அந்த சிக்கலுக்கு நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போயிடலாமேன்ற மாதிரியான அம்மாவுடைய நடவடிக்கைகளை பற்றி கொஞ்சம் வருத்தம். சிலருக்கு அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி வருத்தம். சிலருக்கு குடும்ப அமைப்புகளிலே இன்றைக்கி கொஞ்சம் ஒரு மாதிரியான யோசனைகள் இருக்கும். ஆனால் அது எல்லாமே மத்தியானம் ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் தான். அப்படி அந்த மத்தியானம் மூணு மணி ஆனதற்கு பிறகு எதை எப்படி செய்யலாம் என்கின்ற தெளிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கொத்தனார் மேஸ்திரி அமைப்புல கொஞ்சம் நம்புனீங்கன்னா அவங்க என்னதான் நீங்கள் நம்புனீங்கன்னாலும் அவங்களுடைய வேலை என்று சொல்லப்படக்கூடிய சில பல அந்த விஷயங்களில் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. ஆகவே எதிலும் கொஞ்சம் வீடு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுப்போடு நடந்து கொள்ளக்கூடிய தேவையான நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். பலவீனமாக இருந்தாலும் கூட அவர் குருவின் பார்வையில் இருப்பது இதுவரைக்குமே தைரியம், தன்னம்பிக்கை போன்ற அமைப்புகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல அமைப்பு தான். மாற்றங்களுள்ள நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரைக்கும் நல்லா இல்லாமல் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் நன்றாக இருப்போம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் இருக்குது. ஆனால் அந்த தன்னம்பிக்கை சும்மா வந்துடாது. அப்படி இப்படி அப்படி ஒரு கணக்கு போட்டு இப்படி ஒரு கணக்கு போட்டு இவர் கூட இப்படி இருக்கலாமா, அவர் கூட இப்படி இருக்கலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா, இந்த டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்கலாமா, அது சரியா இது சரியா, அவர் வீட்டுக்காரரா இவர் வீட்டுக்காரியா என்பது மாதிரியான அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இப்போது வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை தேர்ந்தெடுப்பதில் ஆரம்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் கூட கடைசியாக டக்குன்னு ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த நாளுக்கு கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல அமையக்கூடிய நல்ல அமைப்புங்க. இன்று மாலை ஐந்து மணிக்கு பிறகு ஓய்வு நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல அறிமுகம் கிடைக்கும். அதை டக்குன்னு அப்படியே பிடிச்சிக்கிட்டு அப்படியே முன்னேறக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டு பத்தாம் வீடுகளோடு குருச்சந்திரன் தொடர்பு ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பத்தாம் அதிபதி போய் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல பலவீனமாக இருந்தாலும் கூட அவர் நல்ல நிலைமையில பிற்பாது, அதாவது முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம் என்கின்ற அருமையான நிலைமையில இருக்கிறார். தொழில் பற்றின கொஞ்சம் கவலைகள் காலையில இருந்து இருக்கும். ஆனாலும் ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. உழைப்பதன் மூலமாக எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளலாம் என்பது மாதிரியான ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கல்யாண விஷயத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் தீரக்கூடிய அமைப்பு.
ஏற்கனவே கல்யாணமாகி கொஞ்சம் கோர்ட்டு வழக்கு கேஸுன்னு போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இவரோட வாழவே முடியாது, இந்த பிரச்சனையை தாங்கவே முடியாது, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நான் எவ்வளவு தான் விட்டு கொடுத்து போகிறது, கீழே வரைக்கும் போய் இறங்கி நின்று பணிஞ்சு பார்த்தாச்சு, அப்படி இருந்தும் நம்முடைய பணிவையே அவங்க பலவீனமாக நினச்சிக்கிட்டு நம்மளை ஏறி ஏறி பண்ணுறாங்களேன்ற மாதிரியான ஒரு சில சென் சூழ்நிலைகளில் இன்றைக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சுமூகமான தீர்வுகளுக்கான ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இன்றைக்கு ராசியிலேயே ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னதான் சந்திரன் நீச்சம் என்றாலும் கூட பாக்கியஸ்தானத்தில் இன்றைக்கு உச்சகுரு அமைந்திருப்பதாலும் குருவின் பார்வை ராசிக்கு இருப்பதாலும் தொழில்துறை முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சூரியனும் சந்திரனும் இன்னைக்கு உங்கள் ராசியிலே சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு. கூடவே ராசிநாதனும் வலுவாக இருப்பதால் இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்களை லட்சியங்களாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வைத்திருக்கிறீர்களோ அந்த லட்சியங்களுக்கான ரூட்டு போடக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அம்மா அப்பா பற்றின கவலைகள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. இன்னும் சிலருக்கு அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷய அமைப்புகள், அரசாங்கத்திட்டிருந்து ஒரு அனுமதி, அரசாங்கத்திட்டிருந்து ஒரு வேலை கிடைக்கணும், அரசாங்கத்திட்டிருந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கணும், இந்த மாதிரியாக அரசின் கடைக்கண் பார்வை நம்ம மேலே படாதா, ஒரு உதவித்தொகை கிடைக்காதா, இந்த மாதிரியான அலைச்சல்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்குள்ள, குறிப்பாக இன்றைக்கும் நாளைக்குமே நல்ல நாளாக இருப்பதால் ஏதேனும் நீங்கள் அரசு சார்ந்த முயற்சிகள் எடுக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய தொழில் வேலை வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு விரயஸ்தானத்தில் அட்டமாதிபதியான சந்திரன் நீச்சத்தை அடைந்திருக்கக்கூடிய உன்னத மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னைக்கு சந்திரன் பலவீனமாக இருக்கிறார். உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகம் இன்றைக்கு மறைந்து பலவீனமாகி அதன் பிறகு ராசிநாதனுடைய பார்வையை அடையிறது பனிரெண்டாம் இடத்துடைய சுபத்தன்மைகள் அத்தனையும் அதிகரித்து கொடுக்கும் அப்படிங்கிறத காட்டுது. பயணங்கள் மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இன்றைக்கோ நாளைக்கோ வடக்க பயணம் போகிறதற்கான அமைப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகும். அட்லீஸ்ட் இந்த ரெண்டு நாளில் போகலன்னா கூட ஒரு பிளானை போட்டு இது ஒரு டிக்கெட்டை புக் பண்ணி வச்சிடலான்ற மாதிரியான அமைப்புகள் கூட இருக்கும். பயணம் போய்த்தான் ஆகணும்னு இல்லை, அடுத்த மாதம் போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறேன், அடுத்த மாதம் போகிறதுக்கு ட்ரெயின் புக் பண்ணுறேன், போயிட்டு இவரை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த இடத்துல இந்த இன்டர்வியூ இந்த ரெண்டு நாளில் வடக்கிருந்து ஏதாவது ஒரு தகவல் வருது, வடமேற்குலேருந்து ஒரு தகவல் வருதுன்னா அந்த தகவல் இன்னும் ஒரு இருபது நாட்களுக்குள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் வருமானங்கள் செலவாகி போயிடும். அது ஒன்று தான், நல்ல வழியிலேயே செலவாகும். ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு பத்தாயிரரூவா கிடச்சது, இருபதாயிரரூவா கிடச்சது, கையில் வச்சுக்கிறத விட ஒரு நல்ல பொருள் வாங்கினேன் என்கின்ற திருப்திகள் கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாள்.
மகர ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு சந்திரன் வலிய நிலைமையிலே இருக்கிறார். உண்மையிலே இன்றைக்கு அமாவாசையாக இருந்தாலும் கூட உச்சகுருவின் பார்வையில் அவர் இருந்து ஏழு பதினோராம் இடங்கள் புனிதத்தை அடைவதால் மனைவி சார்ந்த கணவன் சார்ந்த விஷயங்கள் இன்றைக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. லாபங்கள் கிடைக்கும். வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், தொழில் முனைவோர்களாக இருக்கட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது வரைக்குமே ஒரு சம்பள உயர்வு கிடைக்கலங்க, ஒரு பதவி உயர்வு கிடைக்கலங்க, ப்ரொமோஷனே இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க, தொழிலில் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேனே தவிர நினச்ச மாதிரி லாபம் வரல, வியாபாரமும் இப்படித்தான் இருக்குது என்கின்ற மாதிரியான ஒரு சோர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் லாபம் வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வுகள், அதற்கான திருப்பு முனையான சம்பவங்கள், சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கிளியர் இப்போ ரொம்ப பெரிய கிளாரிட்டி ஏற்படும். ஒரு சுமூகமான தீர்வு அல்லது வெற்றிகள் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பத்தாம் இடத்துல சூரிய சந்திர சேர்க்கை, குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய தொழில் நல்லா இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். புதுசு புதுசாக ஐடியாக்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கடனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம், கல்வி மேன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இளைய பருவத்தினர் பட்ட பாட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் தீர்வுகள் வரக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஆறு பத்தாம் இடங்கள் இன்றைக்கு பெரிய அளவில் இருக்கிறனால வேலை சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் ஒரு அரசு வேலைக்கு தான் போகணும், இந்த இடத்துல தான் வேலைக்கு போகணும், குறிப்பிட்ட செக்ஷன் குறிப்பிட்ட செக்டாரில் தான் வேலை செய்யணுன்ற மாதிரியாக ஒரு தனித்த அமைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கிய பயணத்தை கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லாருக்குமே இன்றைக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாமே வேஸ்ட்டுங்க, அவங்களெல்லாம் நான் ஒதுக்கி வச்சிருக்கிறேங்கன்னு நினச்சவங்களுக்கு கூட என்ன இருந்தாலும் நீரடித்து நீர் விலகாது. சொந்தங்கள் ஒரு முறை கை கொடுக்கலன்னா கூட இன்னொரு தடவை நம்ம ஏதாவது அந்த அமைப்பிற்கு போய்த்தான் தீரணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஞானோதயம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மனசுலேயே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. உண்மையை சொல்லப்போனால் உங்கள் ராசியுடைய நண்பர்கள்னு சொல்லப்படக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் மூணு பேருமே இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துல கூடிய உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டாக நிலைத்தன்மையாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சிலருக்கு தெய்வ நம்பிக்கை ஏற்படும், சிலருக்கு ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடுகள் வரும், ஆன்மீக திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு, சிலருக்கு புத்திசாலித்தனத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் ஏற்படக்கூடிய அமைப்பு, இன்னும் சிலருக்கு தந்தை வழி நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்பா இது வரைக்குமே அதை சம்மதிக்கவே இல்லையே, இன்றைக்கி என்னமோ அவர்கிட்ட கொஞ்சம் மாற்றங்கள் தெரியுதே. இன்னும் சிலருக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசானவர்களுக்கு அப்பா ஒரு சிக்கலான உயிரெழுதி வச்சுட்டு போயிட்டாரு, தாத்தா ஒரு சிக்கலான விஷயங்கள், அதை பிரித்து கொள்ள முடியல, பங்கு பிரிக்கிறதுல தகராறு வருகிறது, அக்கா அண்ணன் தம்பி போன்ற அப்பாவால் வந்தவர்களான சித்தப்பா பெரியப்பா அத்தைமார்கள் இந்த மாதிரியான ஒரு கொலாப்ஸ் ஆகி போய் கிடக்குதே நினைக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக அதற்கான சொல்யூஷன், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கின்ற ஒரு சுப ஆரம்ப நாளுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் புரிய தேவையான ஒரு நல்ல கேள்வி, ஐயா குரு பலவீனம் அடைஞ்சிட்டார்னு வைங்க, அது தீமையா நல்லதே நடக்காதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். ஏன்னா இயற்கை சுபகிரகமான குரு பகவான் பலமாக இருந்தால் அது நல்லது. சரி, பலவீனம்னா என்னங்க? பகை வீட்டில் இருக்கிறது, சனியோட சேர்றது, சனி பார்வையில் இருக்கிறது, ராகுவோட சேர்றது, ராகு பார்வையில் இருக்கிறது, ஒரே நேரத்தில் சனி ராகு பார்வையோடு இருப்பது அல்லது அமாவாசை சந்திரனோடு சேர்ந்திருப்பது, இந்த எதிர்ப்புகளை தரக்கூடிய சில கிரகங்கள் ஒளியற்ற கிரகங்களோடு இணைந்திருக்கும் போது அவருக்கு வந்து ஒரு பலவீனம் ஏற்படுகிறது. பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் மகர வீட்டில் இருக்கும்போது அவர் பலவீனம், நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனத்தையும் அடைவார். இப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீச்சமாக இருக்கக்கூடிய குரு பணத்தையும் குழந்தைகளையும் கொடுக்க மாட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஜோதிடத்தில் விதியை விட விதி விலக்குகளுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் அடிக்கடி இந்த பகுதியில் சொல்கிறேன். முரண்பாடுகள் அடங்கியது தான் பெரிய அளவில் ஜோதிடம். நீச்சம் என்பதை விட நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற கிரகங்கள் பெரிய அளவில் நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்போ குரு பலவீனமாக இருந்தாலும் என்ன, அவருக்கு வீடு கொடுக்கக்கூடிய மகர வீட்டில் பலவீனமாக நீச்சத்தில் இருக்கிறார். நீச்சத்தை விட சனி வந்து உச்சமாக இருக்கிறார்னு வைங்க, அவர் கூடயே அங்கே ஒரு உச்சனாக செவ்வாய் இருக்கிறார்னு வைங்க, அந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படும். நினைத்ததை விட அந்த இடத்துல குரு பகவான் பலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரிஷப லக்னத்திற்கு உண்மையிலேயே மகர வீட்டில் அவர் நீச்சமாக இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். கோண பலம் என்கின்ற சுபர்கள் திரிகோணத்தில் இருக்கக்கூடியதால் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலம் அந்த இடத்துல கிடைக்கும். பலவீனமாக இருக்கக்கூடிய குருவிற்கு கூட பார்வை உண்டு. லக்னத்தை அவர் பார்க்கிறார். ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதுல குரு நீச்சம், தனித்து நீச்சமாக இருக்கிறார். உண்மையிலே அவர் அந்த இடத்துல பலமாகத்தான் இருக்கிறார் என்ற அர்த்தம். ஏனென்றால் அவருக்கு அந்த கோண பலம் இருக்கிறது. அதோடு அவர் லக்னத்தோடு நேரடியாக தொடர்பு கொள்கின்ற காரணத்தினால் ஜாதகர் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்படி பார்த்தா உச்சகுரு எல்லாருக்கும் நன்மையை செஞ்சிருமான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இந்த இப்போ வந்து உச்சமாகத்தான் குரு இருக்கிறார். இப்போது இருக்க பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுடைய ஜாதகத்திலையும் குரு உச்சமாக இருக்கும். அப்போ இந்த வருஷம் பிறக்கக்கூடிய இப்போது குரு உச்சமாக தற்காலிகமாக அதிசாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது நாட்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே கோடீஸ்வர குழந்தைகளாக பிறக்குமானா சர்வ நிச்சயமாக இல்லை. ஜோதிடம் என்பது காம்பினேஷன்கள் அடங்கியது என்பதால் குரு பலவீனம் அடைந்திருந்தாலும் கூட, நீச்சமாக இருந்தாலும் கூட, சனியோடு ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் கூட சந்திர அதியோகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒளிபொருந்திய பௌர்ணமி சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல இருந்தால் அவர் இழந்த வலுவை திரும்ப பெறுவார். இன்னொரு சுபரான சுக்கிரனுடைய நேர் பார்வையில் இருந்தால் அல்லது சுக்கிரனோடு இணைந்திருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிச்சயமாக இருக்கும். ஒளிபொருந்திய சந்திரனோடு இணைந்திருந்தால் சந்திரமங்கல யோகம். சந்திரனும் ஒரு ரிஃப்ளெக்ஷன் பிளானட் தானே. அந்த ரிஃப்ளெக்ஷன் ரிஃப்ளெக்ஷன் பிளானட் என்ன பண்ணும்? தன்னுடைய ஒளியை குருவிற்கு கொடுத்து அவரை அப்படியே தட்டி எழுப்பக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அவருக்கு மிகவும் பிடித்தமான நண்பரான செவ்வாயோடு இருந்தால் மங்கள யோகம். ஆக இந்த மாதிரியான சந்திரமங்கல யோகம், சந்திர யோகம், குருச்சந்திர யோகம், மங்கள யோகம் போன்ற அமைப்புகளை குரு பகவான் பெற்றிருக்கும் பொழுது அவருடைய பலவீனம் அந்த இடத்துல எடுபடவே எடுபடாது. குருவின் பலவீனங்கள் எப்போது நடக்கும்? குருவின் தசையில், குருவின் புக்திகளில் நடக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்போது நீங்கள் அதனே உடனே புரிஞ்சுக்க முடியும். குரு பலவீனமாக இருந்து சந்திராதியோகத்தில் இருந்தார்னா புக்தி ஆரம்பித்த உடனே, தசை ஆரம்பித்த உடனே சில பல கஷ்ட விஷயங்கள் நடந்து அதற்கு பிறகு அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரக்கூடிய பண வரவுகள், தீர்வுகள் எல்லாம் கிடைத்து முதலில் கஷ்டம் பிறகு ச சந்தோஷம் என்கின்ற அமைப்பாக முதலில் பாவத்துவம், முதலில் பலவீனம், பிறகு அப்படியே சுபத்துவத்தின் அடிப்படையில் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆக குரு பலவீனம் அடைந்திருக்கிறாரா என்பதை நல்ல விதமாக ஆராய்ந்து கொண்டு அதன் பிறகு அவர் சுபத்துவத்தின் மூலமாக திரும்ப பலமடைகிறார் என்பதை பார்த்துவிட்டு அவருடைய தசை புக்திகளில் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை துல்லியமாக கணிச்சிடலாங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.